யாரு
எங்க அண்ணன் கிள்ளி வளவேன்.
வர சொல்லுங்க.
கிள்ளி சாமி வந்திருக்காருன்னே. சாமி வாங்கிட்டு போ, விபூதி வாங்கிட்டு போ. சாமி தான்.
சாமியா
யார் யாது?
அப்புறம் என்ன கருது வண்டி இருக்கிறாளா? சாமினே
கருது வண்டி மாதிரி மிஷினு முன்ன போட்டிருக்காரு.
உன்னை நான் கூப்பிட்டதுக்கு நீ செருப்புட்டு அடி தூக்க வருது.
நான் பார்த்தா பைத்தியக்காரன்,
பெரிய சூப்பர் சிங்கர் டைட்டில் வின்னர்ல போய் ஒரு
உங்க பட்டனுக்கும் வைத்தியம் பார்ப்பேன்.
உனக்கு வைத்திய பாரு, நெஞ்செல்லாம் உள்ள போகுது.
இங்க வாயா. யார் யா நீ?
கிள்ளி வளவேங்க.
பேசுங்க.
அண்ணே யாருன்னு ஓவரா பேசுறாப்புல.
வாங்கப்பா. நல்லா இருக்கீங்களா?
காண்டம் தெரியுமா, அது தெரியுமா?
நல்லா இருக்கீங்களா?
ஏன் நான் ஆஸ்பத்திரியில இருந்தேன்.
வீட்டெல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஏன் மொத்தமா குடும்பம் ஆஸ்பத்திரிண்டா
ஆஸ்பத்திரின்னா அது என்னது? ஆஸ்பத்திரின்டானா
ஆஸ்பத்திரின்னா என்னன்னா
ஆஸ்பத்திரினா என்னங்க? இல்ல நீங்க இருங்க, நீங்க இருங்க.
மருத்துவமனை.
அவர் தான்
ஆளாளுக்கு சேர்த்து விடுவாங்க, பத்தி விட்டுருவாங்க. அதான்
என்னங்க மருத்துவமனைன்னு பேரு.
மருத்துவமனை.
அவர் ஆஸ்பத்திரி அப்படின்னா தெரியும்.
நீங்க இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் மேலோகத்திலேருந்து வரேங்க.
மேலோகமா?
ஆமாங்க.
மேலோகம் எங்க இருக்கு?
அந்த தெரியுது பாருங்க,
என்ன தெரியும்?
அந்த தெரியுதாரியா? மேலூரியா?
மேலூருண்டா இப்படி இப்படி மானாமர வழி வர்றீங்களா, கொட்டாம்பட்டி வழி வந்தீங்களா?
எந்த மேலூர் சொல்றீங்க நீங்க? மதுரை மேலூரா? அந்த மேலூர் இல்ல தம்பி, மேலோகத்தை சுருக்கி மேலூர் என்கிறேன்.
மேலோகத்தை வச்சிருக்கியா? ஜூஸ் கடையா?
ஐயா,
ஆ, நீங்க வேலை பார்த்துருக்கீங்க. நாங்க இருப்பது பூலோகம்,
புலோகத்துல இருக்கீங்கன்னா எனக்கு தெரியுங்க.
நாங்களும் சுருக்குவோம்.
எப்படி சுருக்குவீங்க?
ஒன்றும் சுருக்கணும் இல்ல, சுருக்கணும் அது போதும். ஏற்கனவே சுருக்கிக்கிட்டே கிடக்கு போ. சுருக்கிட்டேன், வேணாம் நீ சொல்லாத. ஓ சாமி, உங்கள் பேர் என்ன?
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா.
ஏ அது சரியா போ, குச்சிக்காரி போ, லம்பாடியா போ, கேவலங்கட்டு கூட போ.
ஏய் டேய், பேரை தண்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பேரை சொன்னா பேரை மட்டும் சொல்லியா.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கணிப்பிரியா கந்தா.
அலங்கார பிரியா விஷ்ணு சோத்திரப்படியா சூர்யா தனிப்பிரியா டஸ் டஸ் தகப்பாட்டி சிரிச்சிட்டியா?
நாரதர் தம்பி என்னோட பேரு நாரத மகரிஷி.
எப்பா நீ நேரம் வர
பச்சரிசி ஒரு கிலோ வாங்கிட்டு வரட்டா? பச்சரிசி
மகரிஷினா பச்சரிசியா விளங்காப்பல சாமி.
ரிஷியா? அரிசி இல்ல, ரிஷி.
சரி சாமி, உங்க தந்தை எப்படி விவரமான ஆளாத்தான் இருக்கணும். பேரு
கண்டிப்பாங்க. அஞ்சாறு தானே அன்னம் இருந்தோன்னு ஆரணத்த நீர்.
விட்டுரு, இன்னைக்கு நேரம் உனக்கு நல்லா இருக்கு, அவ்வளோதான். பேரை சொன்னா பேரை மட்டும் அப்படி இப்படின்னு முடிச்சுக்க.
ஏன் எப்படி சொல்லணுங்கிற?
அப்படி இப்படி.
அப்படி சுருக்கமா.
பேர் என்ன?
இப்படின்டா இப்படி, அப்படின்டா அப்படி.
சரி.
பேர் என்ன?
இப்படின்டா இப்படி, அப்படின்டா அப்படி.
நான் கோவத்துல பிறங்கிட்டு அடிச்சு போடுவேன்.
ஏய், என்ன கட்டியா வச்சு இருக்க?
என்ன
என்னடா நீ தானா சொல்ல சொன்னா நீ சொன்னாலும்.
இறுக்கி
இல்ல என்ன வச்சு பேசுற? இறுக்கி புரிவியா?
ஆமா.
இறுக்கி விடு.
டேய் வா இங்க வா, இருக்கிறேன் வா, வாடா.
இல்ல
ஹலோ, அவன் கொலகாரங்க.
வர சொல்லுங்கன்னா சொல்றேன்.
அவன் எந்த மரத்துலையும் கொலைய விட மாட்டேன்.
வர சொல்றாங்க.
சும்மா வந்து வம்பா பேசிக்கிட்டு
இங்கே ஒரு பப்புன்னு ரெடி ஆகலாம், ஜாமியார் ரெடி ஆகக்கூடாது, வரலாறுல கிடையாது.
ஏய் இங்க வாடாங்க.
வக்கீல் பூரா போயிட்டாங்க கார்த்திலாம்.
நல்ல சாமி நம்ம என்ன வாங்க
அவரு உங்க அப்பா வேற மட்டும் சொல்லுங்க.
பிரம்மா.
பெரியப்பா.
அவ்வளவுதான் நான் கொடுத்து வச்சது.
ஐயோ, அவ்வளவு பாசமா இருந்தாரு அப்பா.
விடு விடு.
யாயா என்ன ஆச்சு உங்க பெரியப்பாக்கு?
அவர் மாதிரி கொட்டை எவனுக்குமே இருக்காது.
பிரம்மா பெரியப்பா.
நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான். பங்கு பங்கா கிடக்கும். தாலி சட்டியே போட மாட்டேன். விடுனே விடுனே விடுனே.
யார சொல்லிக்கிட்டு இருக்கீங்க தம்பி?
கொடை உடைக்கிறதுக்கு நம்மளைத்தான் சொன்னார். அன்னைக்கு போதையில் படுத்துட்டோம்.
தினமும் சொல்லுவாரு, என்னை கொடை உடைக்க சொல்லுவாரு, உன்னை நீர்மலை சொல்லுவாரு.
தினமும் கூட எனக்கு சொல்லுவாரு
அவர் பனையில் ஏறும்போது நம்ம கீழே இருந்து பார்ப்போம், எது பணம் கொட்டை அவன் கொட்டைன்னு போய் சேர்ந்துட்டேன். அவ்வளோதான், விட்டு விடு.
தம்பி. ஏ என்னை வச்சு நீங்க என்ன பேசி எல்லாட்டையும் கலந்துக்கங்கய்யா.
அவர்
நல்லாதானே இருந்தாரு, எப்படி போனோம்
யார் யா உங்க பெரியப்பாவா?
பெரியப்பா.
ஐயோ
எந்த பெரியப்பா யாரு? ஒண்ணு புரியல எனக்கு. யாரு
சமையலுக்கு போய் கருணக்கிழங்கு அறுக்கிறோம் உண்டு, அவர் கிழங்கு அறுத்து அதெல்லாம் அவ்வளோதான். என்ன அவ்வளோதானே.
விடு விடு, அவர் கொடுத்து வச்சது அவளை
கசிவு அடிக்கும். அந்த மாதிரிலாம் ஒன்றுக்கு இருக்கும்போது ஆனால் அவனெல்லாம் எழுதவே முடியாது. யாரும்
அதை பங்கிட்ட உத்து பார்த்துருந்துருக்கேடா நீ.
கண்டினியூ பண்ணுற கண்டினியூ
அவர் இப்படி பண்றதெல்லாம் நீ ஏன் பாக்குற?
பிரம்மா தானே.
எங்கப்பா பிரம்மா? அது இருக்கட்டும், நீங்க யார் ரெண்டு பேரும் அழுதுகிட்டு பெரியப்பா இருந்து போயிட்டோம்னு?
காலையில் கூட அவர்கிட்ட தான் போகணும்.
யாருக்கிட்ட?
செயலட்சுமி கறிக்கடை ஆத்திவட்டி
இன்னைக்கு ஒரு கிலோ கறி ஓசியா தரம்டாரு
ஏய் யாரா தரேன்னு சொன்னது?
அவர்தான் பெரியப்பா
எங்கள் பெரியப்பா
பெரியப்பா பேர் என்ன?
பெருமா.
ஏய் நீங்க அப்படித்தான் சொல்லிக்கிட்டியா நீ?
பிரேம்குமார் தானே.
ஏய் பிரேம்குமார் இல்லையா?
ஓ
பிரம்மதேவன். எங்க அப்பாவை தான் நீ நேரம் கொடை உடைச்சேன். மாலை முட்டா பையில.
நல்ல நல்ல வேலை. இல்லை அது நம்மளால தான்.
சரி சரி.
இப்போ சாச்சிருவேன் அவ்வளோதான்.
பிரம்மதேவன்,
உங்கள் அம்மா
சரஸ்வதி.
அதே போன விட்ட வெடிக்கவே இல்லைடா.
அது அந்த வேட்டை போய் வாங்கவே மாட்டேன்றாங்க.
அதை வச்சுட்டு வேற நான் 1 கிலோமீட்டர் ஓடி போய் விழுந்து சேகதியில் புசு புசுன்னு விழுந்துருச்சு. வெடிக்கலை. சரஸ்வதி வெடிக்கலப்பா. இப்போ குருவின்னு ஒன்று வைக்குது, டம்மு டம்முன்னு அடிக்குது.
இந்த ஒருவனை கூப்பிடுறாரு என்னன்னு கேளு.
அவர் கூட்டு போறா. இதெல்லாம் பார்த்தா நாடை நடத்த முடியாது ப்ரோ.
எந்திரிச்சு போய் படப்பா, யாரு எதுக்கு குறுக்கோழிக்க உட்காந்துக்கிட்டு இருக்கு?
10:30லேருந்து நான் படுற அவஸ்தை.
எதுக்கு
ஏ விடு மச்சான். ஏய் ப்ளீஸ் கட்டிங் கட்டிங் போடுறியா?
பாவம், எதுக்கு பாவம்? போய் வாடுற பாருப்பா.
கட்டிங் போடுறியா? உள்ள பிளாக்கில் ஓட்டுறேன். கேஸ் ஓட்டாலும் பரவாயில்ல, வேறு வழி இல்லை. இனிமேல் நம்ம சரக்கு வாங்கி பின்னாடி ஓட்டலாம்னே.
சரக்கு வாங்கி ஓட்டினாதான் இப்படி கட்டையெல்லாம் சாய்க்க முடியும்.
சரி சாமி.
சரஸ்வதி எங்க அம்மா,
மணி லேசா வந்து குனி.
சரஸ்வதி எங்க அம்மா.
உங்களை பற்றி தெரிந்து கொண்டேன்.
பாட்டன் மகாவிஷ்ணு, பாட்டி மகாலட்சுமி, மாமா சிவபெருமான், எங்க அத்தை வந்து பார்வதி.
ஏப்பாண்ணா
ஏ நாங்க என்ன ரேஷன் கடை ஏயா
இல்ல பத்திரிக்கை அடிக்கிறதா?
தெரிஞ்சுக்கணும்லங்க.
இல்லைங்க, போதுமையா போதுமையா. ஐயா, இந்த இடத்துக்கு நீங்க வந்திருக்கிறது நாங்க பூர்வ சிரமத்தில் நாங்க செஞ்ச புண்ணியம்.
அண்ணுங்க வாழ்க வளம், நீடூடி வாழ்க.
என் தங்கச்சி வள்ளி வந்திருக்கு.
சரியா?
அதுக்கு முன்னாடி உங்க பாடிக்கு ஏற்ற ஒரு ஆளை கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா? யார் அது?
நீங்க மஜாஜ் பண்ணலாம், மெத்த மாதிரி குப்புற போட்டு படுக்கலாம்.
யார் அது? யாருன்னு கேட்டா அதை சொல்லு.
என் ஆளுங்க.
ஓ ஆள் நீ இல்ல, அந்த பிள்ளைய கூட்டி வந்து என்கிட்ட வர்றியா?
ஆமா. ஏய், நம்ம செலவு காலையில் இல்லைன்னு இல்லைனே. நல்ல நல்ல பாட்டி சிக்கிருச்சுனே.
காசு எவ்வளவு தருவாருன்னு கேளு,
துண்டை கொண்டா துண்டை கொண்டா கையை கொண்டா.
எதுக்கு?
பேசிக்கிருவோம்.
ரேட்டு பேசிக்க.
ஏய் அறிவட்ட முட்டா பயிலடா. அழைத்தார்களே ஆசி வழங்குவதற்காக.
ஆனா இந்த வேலை தாண்டா 18 வருஷமா நம்ம செய்யலை. அது இந்த மேடையில் கிடச்சி வச்சுரா, கூட்டி விட சொல்றாப்புல.
காசு கொடுத்தா செய்வோம்டா.
லாலே லா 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 லா.
ஆ
இப்படி ஒரு அடமான வாய்ஸடா.
அன்பார்ந்த
அன்னக்கிளியே என் அருங்கிளியே, அன்னக்கிளியே என் அருங்கிளியே, ஆரோக்கிய நாயகிய டான்சுக்காரி, ஆரோக்கிய நாயகிய டான்சுக்காரி, அண்ணா போல ஒரு நடை நடந்து அருகினி வருவாயடி குண்டமா குண்டமா.
என்னப்பா கிளம்பிட்டீங்க?
வேலு டீ கடை பத்த வச்சிருப்பாங்க. போயிரு.
ஆமா, இப்ப எது கூப்பிட்டீங்க?
இங்க ஒன்றும் புடுங்க மாட்டேன், உள்ள போயிட்டே பாடுறேன். கண்ணே பீரோ,
என்னது
நம்ம இடத்துக்கு நோஞ்சாமுனி வந்திருக்கிறார்.
நம்ம இடத்துக்கு? என்னது உங்க சாமியா?
ஏன் சாமி வந்திருக்கார்? சாமியை கூப்பிடுவா.
யாருங்க?
ஏமா ஓ, நான் என்னத்த சொல்ல
ராஜ்மகால்
போயலையானே. சாமி பாருங்கள் சாமி.
சாமிக்கு நேரம் சரியில்லை.
வணக்கம் சுவாமி, வணங்குகிறேன். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பலிக்கு விழலாம் மாமா.
பிரம்மச்சாரி பொம்பளைங்க காத்துப்பட்டு வலிக்கு விழலாமா?
சாமி வெட்டிக்கிட்டு ஓடுறாரு.
ரெண்டு தொடைக்கு கூட சாமியார் மாட்டினார்னா, ஏன்னா இல்ல ரெண்டு தொடைக்கு கூட மாட்டினார்னா கரும்பு ஜூஸ் புடிச்சிருப்பேன்.
அம்மில வச்சு அரைச்சு துவையிலா கொடு சாமிய.
சாம்பு
வேணாமா சாமி வேணாமா, என்ன போல பொண்ணு ஒண்ணு வேணாமா.
சாம்பு
ஒரே உடம்பா இருக்கனால தெரியல.
உள்ள போறேன்.
ஐயா ஒரு பாட்டு போடுங்க.
இந்த கண்டிப்பா ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு.
சாம்பு.
குலப்பண்பு வராத வரவேற்று உமக்கு என்னுடைய வாழ்த்து. ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை அந்தி சாயும் நேரத்துல அம்மன் கோயிலுக்கு அவ விளக்கு போட வந்தாளே. அந்த நேரம் கோயிலுக்கு நானும் போய் நின்னேனே.